வணக்கம் நண்பர்களே, வரலாற்றில் மறைந்து கிடக்கும் உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் ஒரு ரகசியமான உலகிற்குள் பயணிக்கப் போகிறோம். சித்தர்கள் மற்றும் அவர்களது அதிசய சக்திகள். தமிழர் சமயத்தில் சித்தர்கள் ஆன்மீக அறிவிலும் இயற்கையின் சக்திகளையும் ஆராய்ந்தவர்கள். அவர்கள் மனிதர்களுக்கு வழிகாட்டும் குணங்களை பெற்றவர்கள். சித்தர்கள் யார்? சித்தர்கள் ஆன்மீக, மருத்துவ மற்றும் யோக திறன்களில் தேர்ந்தவர்கள். அவர்கள் கடுமையான தியாகம், தியானம் மூலம் சக்திகளை பெற்றனர். சித்தர்கள் மனித உடல், மனம் மற்றும் பிரபஞ்ச சக்திகளை உணர்ந்து ஆராய்ந்தனர். சித்தர்களின் முக்கிய சக்திகள்: அமர்த்திசமயம், இம்மார்டாலிட்டி, நீர்காப்பு சக்தி. சில சித்தர்கள் ஆயுதங்களை தவிர்த்து வயது தாண்டி வாழும் சக்தியை பெற்றனர். மனப்பூர்வ சக்தி, மைண்ட் பவர், சைக்கிக் பவர். எதிரிகளின் எண்ணங்களை உணர்த்துதல், எதிர்காலத்தை கண்டு அறிதல். மருந்து மற்றும் மருத்துவ கலை, மெடிசன் அண்ட் ஹீலிங். பசுபதி சித்தர், அகத்தியர் போன்றோர் மூலிகைகள் மற்றும் இயற்கை மருந்துகளால் நோய்களை குணப்படுத்தினர். சக்தி சாதனம், சித்தி பவர். சில சித்தர்கள் தனக்கு வேண்டிய பொருட்களை மனதின் சக்தியால் உருவாக்கியுள்ளனர். விடியல் மற்றும் பரிதாப சக்திகள். காற்று, மழை, தீ, தண்ணீர் போன்ற இயற்கை சக்திகளை பயன்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. யோக சக்திகள். கண்மூடி இருந்தும் உலகில் நடக்கும் நிகழ்வுகளை உணர்தல், தவம், தியானம் மூலம் ஆன்மீக உயர்வு. சித்தர்களின் வாழ்க்கை முறை: அமைதி மற்றும் தனிமை, கடுமையான தானம், உணவு மற்றும் வாழ்க்கை முறையில் கட்டுப்பாடு, மனித நேயம் மற்றும் பிரபஞ்ச நலன்களில் கவனம். சித்தர்கள் தங்களது அறிவையும் சக்திகளையும் மனிதனின் நலனுக்காக பயன்படுத்தினர். அவர்களின் கதை இன்று நமக்கு ஆன்மீகத்திலும் வாழ்க்கை முன்னேற்றத்திலும் ஒரு வழிகாட்டியாக உள்ளது. நண்பர்களே, நீங்கள் சித்தர்களின் சக்திகளை பற்றி எதை அதிகம் அறிந்தீர்கள் என்று கருத்தில் பகிரவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யவும்.